வழங்குவோர்
Sumangalam Wedding Collection from Gold Plus, Nainar Shopping Complex, Tirunelveli.
உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். Kings Reality nine six two nine four three five double zero five.
கால்நடை மருத்துவத்தில் இன்றைய சூழல் மற்றும் எதிர்வரும் காலங்களில் சவால்களை சந்திக்க வல்ல புதிய உத்திகள் மற்றும் மேம்பாடுகள் பற்றிய தேசிய கருத்தரங்க துவக்க விழா நடைபெற்றது. இந்திய கால்நடை மருத்துவ அறிவியல் சங்கத்தின் முப்பத்து ஐந்தாவது ஆண்டு மாநாடு மற்றும் கால்நடை மருத்துவத்தில் இன்றைய சூழல் மற்றும் எதிர்வரும் காலங்களில் சவால்களை சந்திக்க வல்ல புதிய உத்திகள் மற்றும் மேம்பாடுகள் பற்றிய தேசிய கருத்தரங்கம் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்து பதினேழு முதல் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்து பதினேழு வரை tirunelveli கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்நிகழ்ச்சியின் துவக்க விழா கல்லூரியின் மாநாட்டு கூடத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் திலகர் கருத்தரங்கு மலரை வெளியிட்டு விழாவினை தொடங்கி வைத்து பிரதிநிதிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி விழா பேருரையாற்றினார். இந்திய கால்நடை மருத்துவ சங்கத்தின் தலைவர் முனைவர் ரந்தாவா தலைமையுரையாற்றினார். மேலும் tirunelveli கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய முதல்வர் முனைவர் திருநாவுக்கரசு மற்றும் கால்நடை மருத்துவ சிகிச்சையியல் துறையின் மேம்பட்ட ஆசிரியர் பயிற்சி மைய இயக்குநர் முனைவர் பிரதாபன் வாழ்த்துரை வழங்கினர். முன்னதாக கல்லூரியின் கால்நடை மருத்துவ சிகிச்சையியல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் ராம் பிரபு வரவேற்புரை வழங்கினார். நிறைவாக கல்லூரியின் பயிற்றுவிக்கும் கால்நடை சிகிச்சை வளாகத்தின் பேராசிரியர் முனைவர் ஜெயராஜா நன்றி உரையாற்றினார். மேலும் கால்நடை மருத்துவம் சார்ந்த நிறுவனங்களில் இருந்து ஆசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்கள், மாணவர்கள் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் கருத்தரங்கில் பிரதிநிதிகளாக கலந்து கொண்டனர். கருத்தரங்கத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கல்லூரியின் கால்நடை மருத்துவ சிகிச்சையியல் துறை மேற்கொண்டது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.